இது ஒரு மீனா சங்கரா நவரை, அது தேங்காய் பாறை. இது வந்து காணாங்காத்தாலே ஒரு ரகம் இந்த மீன். வெள்ளைக்கிழங்கா காரப்பொடி. இந்த மீன் பேர் தான் எல்லாம் மறக்காம யாருன்னா சொல்லிடுங்க. ஒன்பது வகையான மீன் நம்ம வீட்டில் இன்னைக்கு குழம்பு.
நான் லலிதா, குளிர் காய்ஞ்சின்னு இருக்கியா?
என்னண்ணா ஊட்டியில் ஜில்லு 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 ஜில்லுன்னு இருக்கிறேன் நான்.
ஆ, அடிக்கிற வெயில்ல அடுப்பு பற்ற பற்ற வச்சுட்டு குளிர் காஞ்சின்னுக்கிற.
குளிர்
ஆ,
அதான் சொல்கிறேனே, இந்த கோணை பால்சா. ஏங்க நம்ம வீட்டு அடுப்பு பாருங்க எப்படி எரியுது பாருங்க, சும்மா அப்படியே ஜில்லு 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 ஜில்லுன்னு இருக்கும்.
இது வந்து எங்கள் ஊரில் மட்டும்தாங்க எரியும்.
இந்த அடுப்பு பார்த்தீங்கன்னா எங்க ஊர்ல ஒன்று தாங்க இப்படி எரியும், வேற எந்த ஊர்லயும் இப்படி எரியாதுங்க. பாருங்க பாருங்க எப்படி எரியுது பாருங்க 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 சீக்கிரம் பாருங்க எப்படி எரியுது பாருங்க.
அந்த டீ பாருங்க.
பாருங்க பக்கத்துலேயே அந்த டீல அந்த வந்து சாம்பல் பறக்குது பாருங்க, அப்படியே மேலே எப்படி குபு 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 குபுன்னு எரியுது பாருங்க.
இது நம்ம ஏரியாவில் தாங்க நடக்குது. இந்த கூமாப்பட்டி மாதிரி நம்ம ஏரியா அரக்கோணத்துலையும் இப்படி தாங்க எரியும்.
ஆமா, வேற எந்த ஏரியாலையும் வேற வேற எந்த ஏரியாலையும் இப்படி நடக்காதுங்க.
ஏங்க
அப்படியே பாருங்க அந்த கடாய்.
நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ஆமா, அப்பதான் வந்து இந்த மாதிரி திடீர் திடீர்னு அதிர்ச்சியெல்லாம் நாங்க போட முடியும். என்ன பண்ணனா நம்ம ஊர்ல வந்துட்டா கடாயில எண்ணெய் ஊற்றினா இந்த மாதிரி வரும் ரோலிங்கா, வேற எந்த ஊர்லயும் இப்படி வராது.
ஆ ஓகே. ஓ ஏங்க
தோ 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 இந்த மாதிரி தண்ணி கூட இப்படிதான் தெரிக்கும். ஏங்க எங்க ஊர்ல ஒண்டி தாங்க நம் கடாயில எண்ணெய் ஊத்துனா இப்படி ஆகும், அதுவும் நம்ம வீட்டுல ஒண்டி தாங்க இப்படி ஆகும். மறக்காம இதை பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ஆமாம்,
வெந்தயமும் கடுகும் போட்டுக்கலாங்க.
போடுங்க போடுங்க.
இது கூடவே கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. இது கூடவே வெங்காயம் போட்டுக்கலாங்க.
என்ன டிஷ்ஷுன்னு தெரியாம வெங்காயம் போட்ட.
சாம்பார் வெங்காயம் போட்டுக்கலாங்க.
ஆ, என்ன டிஷ் லலிதா இன்னைக்கு? என்ன ஸ்பெஷல் நம்ம வீட்டில் இன்னைக்கு?
இன்னைக்கு வந்துங்க நம்ம வீட்டுல வந்து என்ன டிஷ்ஷுன்னு பாருங்க. யாருமே வாங்காத, யாருக்குமே கிடைக்காத ஒரு மீன் தாங்க நம்ம இன்னைக்கு வாங்கியிருக்கோம்.
அப்படிங்களா?
ஆமாங்க, நீங்களே ஷாக் ஆயிட போறீங்க பாருங்க.
ஓகே, சூப்பரு. அப்படியா? அப்படி என்னடி மீன்?
ஆமாங்க
எங்கேயுமே கிடைக்காத மீன்.
பாருங்க, விண்மீன் கிடைக்கும், விரால் மீன் கிடைக்கும், சொரா மீன் கிடைக்கும், நவர மீன் கிடைக்கும், மத்தி மீன் கிடைக்கும், கிழங்கா மீன் கிடைக்கும், பாறை மீன் கிடைக்கும், நெய் மத்தி கிடைக்கும், எல்லா மீனும் கிடைக்கும்.
ஆ, இப்போ நான் வாங்கின மீன் வந்து ஒரே இடத்துல கிடைக்காது அதானே?
ஆமா,
ஆ ஓகே,
அதுவும் வந்து ஒரே அன்னக்குடியிலேயே கிடைக்காது.
ஒரே அன்னைக்குள்ள.
ம்
சரி,
வெங்காயம் வதங்கிடுச்சு நானா, போட்டுடலாமா தக்காளி?
ஓகே. தக்காளி போட்டு தக்காளி ஆ போட்டுரு போட்டுரு போட்டுரு. நல்லா எடுத்து வச்சிட்ட. ஓ, புளி கரைசலுக்கா?
புளிக்கு புளிக்கு இது கூட உப்பு போட்டுக்கிறேன் நானா. ஏன்னா புளியில் ஆல்ரெடி உப்பு கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன், அதனால கொஞ்சம் திட்டமாகவே போட்டுக்கலாம்.
ஆ போட்டுரு போட்டுரு.
நல்லா வதங்கட்டும்.
ஓகே. என்ன லலி, புளி கரைசலுக்கு ரெடி பண்ணுகிறியா?
ஆமாம் நானா தக்காளி போட்டிருக்கேன், சாம்பார் வெங்காயம் போட்டிருக்கேன், பூண்டு போட்டிருக்கேன், கருவேப்பிலை போட்டிருக்கேன், பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன், மஞ்சள் மிளகாத்தூள் போட்டிருக்கேன், கூட கொத்தமல்லி போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் போட்டு சேர்த்து பிசைஞ்சிக்கிறேன்.
கை எரிய போகுதுடி பார்த்து.
குழம்பு நல்லா இருக்கும்ல, கை கொஞ்ச நேரம் தானே இரு.
கீழ என்ன புளி தண்ணியா?
ஆமாம், இந்த
ஆ. இங்க அப்படியே கொச்சின்னு இருக்குது. ம்.
எவ்வளோ பெரிய முள் வந்து தூக்கி போட்டு போகுது இங்க பாரு.
இங்க பாரு.
சமையல் செய்யும்போது முள்ளு பாரு.
ஐய்யய்யோ! கார முள்ளு. தல மேல விழுந்துருக்கும் இந்நேரத்துக்கு. நறுக்குன்னு இந்த மொட்டை தலைக்கு அதுக்கும்.
காக்கா எடுத்துன்னு வந்து போட்டு போகுது நானா. காக்கா எடுத்துன்னு வந்து கார முள் எவ்வளோ பெரிய முள்ளு போட்டு போகுது பாரு நானா. ஆடி மாதம் வருது இல்லை, அதனால கூடு கட்டுறதுக்கோசரம் அங்கங்கே தொடப்ப குச்சி அந்த சுக்கல் இந்த சுக்கல் எல்லாம் எடுத்துன்னு போய் போடும்.
ஆ.
கார முள் எடுத்துன்னு கரெக்டாக உன் தலைக்கு நேராக கத்துது பேர். அதை பற்றி தான் பேசுகிறேன்ட்டு என்னையே திட்டுது பேர். நானா நல்லா மசாலா பேர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
ம்.
இதுலேயே அப்படியே மீனை பிசைஞ்சு புளி தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சா கூட சூப்பராக இருக்கும்.
ஆ. அவ்ளோதான் ரெடி.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மீன் தாங்க நான் வாங்கியிருக்கேன். மீன் எப்பயுமே வந்து பெரிய பெரிய மீன் தான் வாங்கியிருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் சின்ன சின்ன மீன் தான் வாங்கியிருக்கேன். அது மட்டும் இல்லை, அந்த மீன் பார்த்தீங்கன்னா குழம்பு வச்சா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். என்னென்ன மீனுன்னு காட்டுறேன். அதுவும் வந்து நம்ம ஊரில் ஒண்டி தான் இந்த மீன் எனக்கு கிடச்சிது. அதுவும் அன்னக்குடையில் கடலில் கூட அங்கங்கே தனித்தனியாக தான் போட்டு போட்டு எடுத்துன்னு வருவாங்க. இது பாருங்க, ஒரே அன்னக்குடையில் கிடச்ச மீன் என்னென்ன மீனுன்னு பாருங்க. இது வந்து நவர மீன், இது வந்து கடல் வவால், இது அதாவது கண்ணாடி பாறை. இது என்ன மீன்?
<laughs> என்ன மீன்றி? என்னாடி பார்த்துன்னுக்குற?
இது மீன்.
மீனு.
ஆ, இது ஒரு மீன். காரப்பொடி. இது
<laughs>
இது வந்து காணாங்கத்திலேயே இது ஒரு ரகம். இது இந்த கா தேங்காய் பாறைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி. இந்த மீன் வந்து இது இது வந்து க அதான் கடல் பாறைன்னு சொல்லுவாங்க. இது வந்து தேங்காய் பாறை. இந்த மீன் தான் பஞ்சு மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சங்கரா, இது ஒரு சங்கரா. வெள்ளைக்கிழங்கா இது. இது கூட விலை ரேட்டு அதிகமாக இருக்கும். கிழங்காலே நிறைய கிழங்கா இருக்குது. இது வந்து வெள்ளைக்கிழங்கா, இதுவும் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. எத்தினி மீன் வாங்கியிருக்கேன் பாருங்க. இது ஒரு மீன். மொத்தம் எட்டு வகையான மீன் வாங்கியிருக்கேன். ஒரு வகையான மீன் குழம்பு வச்சாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து நான் எட்டு வகையான மீன் வாங்கியிருக்கேன். இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு சீக்கிரம் குழம்பு வைக்கணும். அந்த சைடு வந்து குழம்புக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. புளி கரைசலாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ மீனும் வந்து கழுவ போகிறேன் நான்.
என்னென்ன மீனுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சா?
ஓகே.
இது வந்து கண்ணாடி பாறை, இது வந்து கடல் வவ்வால், இது வந்து நவர மீன், இது வந்து சங்கரா மீன், இது வந்து தேங்காய் பாறை, இது வந்து என்ன மீன் சொன்னேன்னா கிழங்கா, வெள்ளைக்கிழங்கா.
கிழங்கா. வெள்ளைக்கிழங்கா.
ம் அப்புறம் இன்னொரு மீன் என்ன சொன்னேன்னே, ஆ இது வந்து காணாங்கத்தை மீன் இருக்கலாம், அதில் ஒரு ரகம். மறக்காமல் உங்களுக்கு யாருக்குன்னா தெரிஞ்சதுன்னா இந்த மீன் பேர் சொல்லிட்டுருங்க.
ம்.
அதை நான் பொறுக்கி பொறுக்கி ஏற்றேன்.
ஓகே.
இது கூட பாருங்க, நம்ம மீசக்கார யாராவது ஒருத்தர் இருக்கிறாரு. இந்த பாருங்க, எவ்வளோ பெரியவராக இருக்கிறாரு பாருங்க தலைவர்.
<laughs>
சரி, க்ளீன் பண்ணிக்கலாமா?
ஓகே.
ம்
லலி, என்ன லலி புலம்பின்னு இருக்க?
என்னண்ணா பாப்பா தூங்கின்னு இருக்காளா, அதனால நம்மெல்லாம் இங்கே இருக்கோம்ல, அதனால எழுந்துக்குனாலா இல்லையான்னு பேசினுக்கிறேன்.
ஆ. ஆமாம். ஏந்துங்கனாலா இல்லையான்னு பேசிகிட்டு இருக்கியா? ஏந்துக்க மாட்டா. ஏந்துங்கன்னா ஒன்று உன் பேரை சொல்லுவா, அம்மான்னுவா.
ம் கூப்பிட்றா கூப்பிட்றா, குழந்தை கூப்பிடுங்கிறா.
ஆ வா வா வா.
அம்மா அம்மான்னு கூப்பிட்டுன்னு இருக்கா.
போமா போமா போமா,
நீ போம்மா, நீ போம்மா.
இதோ வரேன் வரேன்.
இருடா இருடா, கொஞ்ச நேரம் இருடா.
இதோ வரேங்கிறாடி. இங்கே பாருங்கள், இதாங்க எங்கள் நிலமை. அங்கே குழந்த கடைக்கு வச்சுன்னு இதை ஓடுனுக்குறாங்க, இங்கே கடைக்கு வந்துன்னு இருக்காங்க.
வரேன் வரேன் வரேன்.
எல்லாமே நாலு காசு பார்த்தா தாங்க அங்கே வாழ முடியும். நல்லதா சொல்கிறது. நாலு இடத்துல நாலு வேலை பார்த்தா தான் அது மிச்சமாகும். கஷ்டப்பட்டு சம்பாரித்து ஒரு வேளை சோற்று சாப்பிட்றதுக்கு எல்லாம் சம்பாதிக்கணும், சும்மா கிடையாது. எங்கள் அப்பா ஒரு வேளை காற்று பிடிச்சா தான் அந்த பத்து ரூபா பதினஞ்சு ரூபா எடுத்துன்னு வர்றாரு. எத்தனை வாட்டி எத்தனை சைக்கிள் பிடிச்சாருன்னா அந்த காசு எடுத்துன்னு வருவார். இரநூறுபா முந்நூறுரூபா. எத்தனை பஞ்சர் போட்டால் ஒரு பஞ்சருக்கு வந்து முப்பது ரூபா.
இப்போ இங்கே செஞ்சுன்னுக்குறோம், பாப்பா அழுகுறாங்க.
ஆமாம், ஒரு பஞ்சருக்கு வந்து முப்பது ரூபா. பஞ்சர் வந்தால் தான் காசு, இல்லைன்னா சும்மா வாடகை கொடுத்துன்னு இருக்க வேண்டியது தான். அதுக்கு டயர் விற்றா தான் காசு. அதே மாதிரி நாங்களும் எங்கள் இப்போது
டயர்லாம் விற்றா நம்மளுக்கு லாபம் இல்லைப்பா, பஞ்சர் போட்டால் தான் அதுதான் வந்து வேலை.
இப்போ இந்த மீன் வாங்குகிறோம், மீன் ஒரு முந்நூறுரூபா முந்நூற்றம்பது ரூபா. ஏது காசு? கஷ்டப்பட்டு நாங்கள் சம்பாதிச்சு தாங்க சார். ஒன் இன்னொருத்தங்கிட்ட வந்து கொள்ளடிக்கலை, திருடலை, ஏமாற்றி சம்பாதிக்கல. கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கிறோம். அது எங்களுக்கு தெரிஞ்சால் போதும். நல்லா இல்லையே? எங்கள் கூட இருக்கிறவங்களுக்கு பார்த்தா தெரியும் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோன்ட்டு.
இப்போ பாப்பா எழுந்துக்கணும், அவளை அழ வச்சுன்னு.
எல்லாருக்கெல்லாம் எல்லாருக்குமே ரீப்ளே பண்ணிகிட்டு இருந்தோம்னா நம்ம பொழப்பு தான் வேஸ்ட்டாக போகும். அடே எதுவாக இருந்தாலுங்க நீங்கள் பார்க்குறவங்க உங்களை கூட நாலு பேர் வந்து ஏளனமாக பேசினா, ஆ போடு, நாலு பேர் வந்து ஏளனமாக பேசினா கண்டுக்காதீங்க.
நானா மிளகாத்தூள் போட்டுட்டானா? மிளகாத்தூள் இதோ நானா.
போடு போடுப்பா போடுப்பா.
ஏன்னா மீன் வந்து இது கொஞ்சம் நிறைய இல்லை, அதனால கொஞ்சம் மிளகாத்தூள் நிறைய இருந்தால் தான் நல்லாயிருக்கும் குழம்பு.
ம்.
செம்ம அழ. என்னண்ணாம்மா
ஆமாம் நைனா, சமாளிக்க முடியல நைனா. நைனா ஆ அவங்க அம்மா தான் வரணுமா நைனா.
அவங்க அம்மா தான் வரணுன்ட்டு. ஆ அதை பாரு அழுதுட்டுருக்கா பின்னாடி.
புளி தண்ணி ஊற்றிடுறேன்ப்பா
கேட்குதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. நான் லல்லி.
நைனா, புளி தண்ணி ஊற்றிடுறேன்ப்பா.
ஆ ஊற்றுமா ஊற்றுமா, புளி தண்ணி ஊற்றுமா.
என்னப்பா கழுவினே இருக்கம்பா, இன்னும் கொஞ்சோண்டு இருக்கு.
மீனெல்லாம் கழுவிட்டியா? ஓகே.
குழம்பு இதுக்குள்ளே கொதிக்கிற வாசனை வந்தது. சரி அதான் எப்படி இருக்குன்ட்டு எப்படி கொதிச்சிட்டு இருக்குன்ட்டு பார்க்கலாம். கொதிக்குதா? ஆ கொதிக்கிட்டேன், இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்கிட்டோம்.
ம் சங்கரா மீனா லலிதா?
நவர மீனுப்பா இது.
நவர மீன்.
ம்
நவராம உன் கையிலே இருக்குது.
எங்கே கையிலே இருக்குது? இதை திரும்பி திரும்பி நவுந்துனுக்குது.
எங்கே போகிற? நெய்மத்தி மாதிரியே இருக்குல்ல இல்லையா அது?
நெய் மத்தி ரொம்ப கவுச்சி வாசனை வரும். இதெல்லாம் அவ்வளோ கவுச்சி வாசனை வராது.
ஓ, இந்த வண்டியில் போகிறவனுங்க அப்படியே இந்த ஒரு பத்து நிமிஷத்தில் ஃபாஸ்ட்டாக போய் என்ன சாதிக்க போகிறாங்களோ தெரில. பொறுமையாக தான் போனான்னா. ரோட்டில் குழந்தைங்க இருக்குது, எல்லாம் இருக்குது. இதுதான் நவர மீன்.
ஆ இப்போ சங்கரா மீன் காட்டுறேன் பாரு. இதுதான் சங்கரா மீன். நானா
ம்
சங்கராலேயே நிறைய இருக்குது ரகம். இது ஒரு சங்கரா.
ஓகே.
என்ன பட்டு அவ்வளோதான் க்ளீனாக எடுத்தாச்சு பாரு நானா.
ஆ
ஆ மீன் தான் மீன் தான்
என்ன என்னது நானா அது?
மீனாப்பா.
மீன் கடிக்குதா? யாரைய கடிக்குதா? அம்மா முதுகு நோவலத்தா கழுவி எடுக்கிறதுக்கு இல்லையால? முதுகு நோவுதோ இல்லையோ, அந்த க க்ளீன் பண்ணும்போது அந்த முள்ளுங்க கையில் குத்துறது தான் பயங்கரம்.
ஆ லாஸ்ட்டாக ஆயிடுச்சு. ஆ பா
முன்னாடி ஆச்சு.
அறுத்துக்கினியா? அறுத்துக்கினியா?
ரத்தம்
என்ன பாப்பா நீ?
கையில் காட்டு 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 லலிதா.
எங்க
இந்த
என்னம்மா நீ
லலி என்ன லலி என்ன லலி
பொறுமையா செய்ய மாட்டேன்ற பாப்பா நீ.
முள்ளு முள்ளு முள்ளு
குத்திக்கிச்சா அப்படியே? அது நீ பார்த்து
இதோட எத்தனை அடி குத்திக்கிச்சு தெரியுமா அவளுக்கு?
பார்த்து பார்த்து லலி. சரி பார்த்து செய் பார்த்து செய்.
ஒன்றும் இல்லை.
அதுக்குள்ளேயே அவ பயந்துட்டா.
ஸ்டீவனி பயந்துட்டாங்க.
நீ கத்தி தூக்கி விசிறச்சிட்டு நானே பயந்துட்டேன்.
தீவானி எல்லாருமே பயந்துட்டோண்டி நீ இப்படி பண்ணது.
நானா மீனெல்லாம் கழுவிட்டு வந்தாச்சுப்பா.
சொல்லணா ஏன் லலிதா அதெல்லாம் எடுக்கிற?
இதுதான்ப்பா அந்த மசாலாங்கெல்லாம் திரிஞ்சு மேலே வருது.
ஓ, அதெல்லாம் எக்ஸ்ட்ரா எடுப்பாங்கம்மா உள்ள.
ஆமாம், நல்லா இருக்கும்.
மீன் அவன்
சரி லலிதா, எட்டு வகையான மீன் வச்சு ஐயோ மண்டத்துக்கு.
ஆ வர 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 ஏந்திரு ஏந்திரு வா வா. தூக்கலன்னு மண்ணாள்றா கொட்டுறதுக்கு.
சிரிக்கிறாடா சிரிக்கிறாடா.
லலி, இப்போ எட்டு வகையான மீன் நம்ம வாங்கியிருக்கோம்.
ஆ ஆ ஆ
இதுக்கு பேர் என்ன லலிதா?
கலக்கல குழம்பு.
அம்மா சொல்கிறாங்க கலக்கல் குழம்பா. நீ சொல்கிற என்ன குழம்புன்ட்டு?
உப்பு இல்லை.
உப்பு இல்லை, உப்பு இல்லாத மீன் அப்பனா. ஆ, உப்பு இல்லை, உப்பு போடணும்.
ஏய் உப்பு இல்லை, உப்பு போடணும்.
ஏய் அவன் கேட்டான் இல்லடி, இத்தனி வகை மீன் குழம்பு, மீன் என்ன குழ பேருன்னு கேட்குறான்.
ம் ஆ
சொல்லுடி, நான் கலக்கல குழம்புன்னு சொன்னேன், நீ என்ன சொல்கிற?
கசாமுசா குழம்பு.
கசா முசான் குழம்பு. ஓ, கசா முசா மீன், மீன் கசா முசா மீனில் கசா முசான் குழம்பு.
ஆமாம். ஆ ஆமாம்.
ஓகே, அங்கே பாரு அங்கே.
ஆனா உப்பு காரம் கொஞ்சம் கம்மியாக இருந்தது, அதனால நம்ம காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டுக்கணும்.
ஆ சொல்லண்ணா. ஓகே, இல்லை காஷ்மீர் மிளகாத்தூள் வந்து காரமே இருக்காதேம்மே.
யார் சொன்னது?
ஓகே, கமெண்ட்ஸில் வந்தது காஷ்மீரோட.
ம்
அதுக்கு நான் கேட்டேன், செஞ்சு பாரு அதுக்கப்புறம் தெரியும் காரம் இருக்குதா இல்லையான்ட்டு.
ஒரு மிளகாக்கு எவ்வளோ காரம் இருந்தது, சட்னி அரைச்சிது.
ம், அதுதான் செஞ்சு பார்த்தா தானே அதோட அருமை என்னன்னு தெரியும். அதுதான் சொன்னேன். சரி லலிதா, மீன் அப்படியே சும்மா தக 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 தகன்னு அங்கே மீன் எட்டு வகையான மீன் அங்கே ரெடியாக இருக்குது.
ம் எட்டு வகை இல்லை, காட்டுறேன் இருங்க.
ம், என்ன காட்டுற தெரியலையே.
நானே சரியா பார்க்கல மீன்.
ம்,
நானா இது ஒரு மீனா, அப்புறம் இது ஒரு மீன், இந்த மீன் நவரை, நவரிலே ரெண்டு நவரை.
சொல்லண்ணா. ம், ஓகே, நான் வரேன். ஆ,
இது வந்து சங்கரா, இது வந்து தேங்காய் பாறை, இது வந்து கண்ணாடி பாறை, இது வந்து காணாங்காத்தாலே ஒரு ரகம் இந்த மீன்.
ஓகே ஓகே
இது வந்து வெள்ளைக்கிழங்கா, இது வந்து காரப்பொடி.
ஓகே. அவ பார்க்கறத பாரு. ம்,
அப்புறம் இந்த மீன் பேர் தான் தெரியல, மறக்காம யாருன்னா சொல்லிடுங்க.
சரி ஓகே. மொத்தம் எத்தனை வகையான மீன்?
ஒம்பது மீனுப்பா, ஒம்பது வகையான மீன் நம்ம வீட்டில் இன்னைக்கு குழம்பு.
ஒம்பது மீன்.
ஒத்திலேயே வருது பாருங்க. சரி மீன் போட்டுடலாமா?
அம்மா.
எட்டு மீன் தான் நினச்சேன்னா அப்புறம் பார்த்தா தான் தெரியுது ஒம்பது மீன்.
ஆ ஒம்பது மீன்.
லாஸ்ட்டு மீன்.
லல்லி அப்படியே மீன் குழம்பு மேலே எப்படி இருக்கு பாரு லல்லி.
ஆ கலக்கட்டா?
என்ன மீன் லல்லி அது?
கண்ணாடி பாறை. இது வந்து நவரை. கொத்தமல்லி போட்டுக்கலாம்ப்பா.
ஓகே, லாஸ்ட்டு கொத்தமல்லி போட்டு இறக்க வேண்டியதுதான்.
ம்.
அவ்வளோதான். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொச்சிச்சுன்னா போதும்,
ஆஹா, இந்த அனல்லையே அப்படியே இருந்தா போதும்.
அவ்வளோதான்.
என்ன நானா தாரா தார.
என்னன்னா அப்படின்னா அவளுக்கு பசி எடுத்துக்கிச்சு, இங்கா கொடுக்க வாடி சொன்னானா.
அண்ணா மீன் குழம்பு ரெடி.
ஓகே ஓகே.
சுட சுட வெள்ளை சாப்பாடும் ரெடி. ஒரு பிடி பிச்சிடலாமா?
ஸ்ரீயானு சரி எங்க சரி.
ஆ மீன் தான்.
ஒம்பது வகையான மீன் குழம்பு செஞ்சாச்சு, வெள்ளை சாப்பாடும் போட்டுன்னு வந்தாச்சு.
இப்போ நாலு வகையான மீன் ஒண்டி அதில் போட்டுக்கிறேன்.
ஓ, இப்போ நாலு.
சரி, டேஸ்ட் எப்படி? என்ன சாமி? ஆ சரி வா. சரி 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 நானா குழம்பு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? நீ தான் பார்க்கணுமா? சரி இரு. இந்த ஆக்கர். ஆ ஆ ம்.
எப்படி இருக்கு நானா? ஆ
இப்போ அம்மா சாப்பிட்டுட்டா? நானா ஒரு நிமிஷம் அம்மா கூப்பிடு.
ஆ அம்மாவா?
ஆமாம்
அம்மா
வா மாமா, இப்படி உட்காருமா.
என்னம்மா இதோ வரேன்.
ஐயோ ஸ்ரீ இப்படி பார்க்குறா.
மா, மண்ணில் உக்காரது எப்படிம்மா இருக்கு?
நல்லா இருக்குது நைனா.
கம்ஃபர்டபுளாக இருக்குதா?
ஆமா, ஃப்ரீயா இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. காடியில இருந்தாலும் ஒண்ணுதான், மண்ணுல உக்காந்தாலும்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து ஒம்பது மீன் ஒம்பது வகையான மீன் போட்டு குழம்பு வச்சுருக்கோம். கலாமுலா குழம்பு.
கலாமுலா கசமுசா குழம்பு.
ஆஹா, கலாமுலா குழம்பு.
நான் என்ன சொன்னேன்?
கலா முன்னாடி பேர் மாற்றி நேக்கிற.
கலக்கல குழம்புன்னு சொன்னேன்.
ஆ கசமுசா குழம்பு.
ஆ
சாரி, கசமுசா குழம்பு. நான் எப்பயுமே நான் தான் நான் வந்து ஃபஸ்ட்டு ரிவ்யூ பார்க்குறேன், டேஸ்ட்டு பார்க்குறேன். இப்போ இந்த வாட்டி அம்மா இந்தாம்மா.
ஆ மோ நல்லா இருக்குதா நல்லா இல்லைன்னு உண்மையாக சொல்லணும்.
ஓ
ஆமாம், எனக்கெல்லாம் சொல்லக்கூடாது.
இங்கே சாப்பிட்டுட்டு வீடியோ காக்கெல்லாம் சொல்லணும்.
ஆ,
குழம்பு எல்லா மீனும் சேர்த்து குழம்பு நல்லா இருக்குதா இல்லையான்னு சொல்லணும்.
இப்போ டேஸ்ட் பார்த்துட்டு சொல்லி.
அம்மா உண்மையாக சொல்லு, எப்படி இருக்கு, நல்லா இருக்கா இல்லையான்ட்டு.
ஆ
ஆ சரிப்பா. என்ன நைனா, நீ சாப்பிட போறியா?
ஆஹா
ம் சாப்பிடுமா.
சூடாக இருக்குது நைனா.
குழம்பு நல்லா இருக்கும்பா.
குழம்பு மட்டும் சூப்பராக இருக்குது.
உண்மையிலே நல்லா இருக்கா?
உண்மையாலே நல்லா இருக்குது. மீன் சூடாகுது.
மீன் அப்படியே அப்படியே எடுத்து சாப்பிடு.
அப்படியே எடுத்துக்கடி.
ம் எப்பா ஏ லலிதா, ஆ எப்படி இது?
லலிதா செம்மையாக இருக்குது.
மீன் ஆ மீனும் நல்லா இருக்கும்.
இந்த மாதிரி நான் மீன் சாப்பிட்டதே இல்லை.
போதும்.
இந்த மாதிரி கடிச்சு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
மறக்காமல் நம்ம சேனலை புதுசாக என்ன பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
அப்பதான் நாங்கள் போகிற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரோம்.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து ஒம்பது வகையான மீன் குழம்பு, கலக்கல் குழம்பு, கலாமுல்லா குழம்பு வச்சுருக்கோம்.
ஏ செம்மையாகுது.
அதை வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த மீன் நீங்களும் பாருங்கள்.
ம்
அந்தந்த மீன் வந்து தனித்தனியாக சேர்த்துறா. மீன் கடைக்கு போனீங்கன்னா இந்த மாதிரி எல்லா மீன்லேயும் ஒன்று ஒன்று போட்டு எனக்கு ஒரு அரை கிலோ ஒரு கிலோ கொடுங்க, ஆ தரேன், அரை கிலோ ஒரு கிலோ கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கி நீங்கள் குழம்பு வச்சு பாருங்களேன், சூப்பராக இருக்கும். ஒரு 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 மீனுனா கூட அப்புவா விட்டுவா சரிண்ணா, ஒம்பது ஒரு பத்து மீனுனா கூட அது அதில் ஒரு ஒரு மீன் போட்டு நீங்கள் குழம்பு வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்கள் போகிற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். ஓகே பாய்.
சூப்பராக இருக்குது உண்மையிலே. மீன் குழம்பு நம்ம வீட்டில் எல்லா வகையும் நாலு வகை மீன் கொ ஒம்பது வகை மீன் குழம்பு.
ஒம்பது வகையான மீன்.
இதுவெல்லாம் யாருமே அந்த மாதிரி செய்திருப்பீங்களா செய்திருக்க மாட்டீங்களா தெரியாது. நம்ம வீட்டில் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைமு. சூப்பராக இருக்குது.
மறக்காம நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.